இன்றைக்கி நாம் கேரளாவோட ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷான கலத்தப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். Hello friends, welcome to my lovable recipes.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வந்து பச்சரிசி தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து ஒரு கப் ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கடைகளில் வாங்கின அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு 3 தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்ல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 3 மணி நேரம் கழித்து இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அரிசியை மட்டும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். இந்த குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி வந்து நான் சாப்பாடு எடுக்க போகிறேன். நம்ம வீட்டில் வடித்த சாதம் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்பூனில் எடுக்கிறீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் வந்து சாதம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே அரிசி அளந்த மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஏலக்காவும் சேர்த்து போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா மையாக அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜார் அலசிட்டு ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ வந்து கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இது வந்து நம்மளுக்கு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் அதே மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து நான் பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் வெல்லத்துக்கு வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. இப்போ வெல்லம் பாருங்கள் நல்லா கொதிக்குது. இதுக்கு வந்து கம்பி பதம் எதுவும் தேவை கிடையாது. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதே மாதிரி ஒரு அரிப்பு வச்சு வெல்லத்தை நல்லா இருத்து மாவு கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி கரண்டியை வச்சு இம்மிடியட்டாக மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம வெல்லம் வந்து சேர்க்கும் போது நல்லா சூடாக இருக்கணும். ஆனால் அந்த சூட்டில் வந்து அரிசி மாவு வெந்துடக்கூடாது. அதனால தான் இம்மிடியட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ வெல்லம் சேர்த்ததுக்கப்புறவு நம்மளோட மாவு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணியாயிருச்சு. இப்போ வந்து நம்ம கலத்தப்பம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உருகுனதுக்கு அப்புறமா ஒரு 100 தேங்காய் எடுத்து நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருந்தேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வந்து நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 3/4 பதம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து குட்டி குட்டியாக வெட்டின ஒரு 5 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஸ்வீட் ரெசிபியில் எதுக்கு வெங்காயம் சேர்க்கோம் அப்படின்ட்டு சேர்க்காம இருந்துடாதீங்க. வெங்காயத்தோடு இந்த கலத்தப்பத்தை கடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் வெங்காயத்தையும் பாருங்கள், நல்ல முருகலாக ப்ரௌன் கலரில் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த அரிசி மாவு வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம்.
இந்த மாவை சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட்லேயே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிருங்க. மேலே வெங்காயமும் தேங்காவும் நல்லா மிதக்கு, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். கேஸ்கெட் எதுவும் போடக்கூடாது, அதே மாதிரி விசிலும் போடக்கூடாது. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு இதை வந்து அவிச்சு எடுத்துக்கிடலாம். பாருங்கள், நம்மளோட கேரளா ஸ்டைல் கலத்தப்பம் வந்து ரொம்ப சூப்பராக தயாராகிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கத்தி வச்சு சுற்றி இருக்கிற முனையை எடுத்து விட்டுக்கிடலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்ததுக்கப்புறமா இன்னொரு பிளேட்டுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கலத்தப்பம் வந்து ரொம்ப சூப்பராக தயாராகிருச்சு. அமுக்கும் போதே பாருங்கள், நல்ல ஜெல்லி மாதிரி இருக்குது. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் அப்படின்னா ஸ்வீட் ரெசிபிலலாம் நம்ம மோஸ்ட்லி வந்து வெங்காயம் சேர்க்க மாட்டோம். ஆனால் இதில் வந்து வெங்காயத்தை நெய்யில் வறுத்து சேர்த்துருக்கிறதுனால அந்த அப்பத்தோடு சேர்த்து கடிக்கும்போது இது வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே யூனிக்காக இருக்கும். கட்டாயம் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டேஸ்டியான கேரளா ஸ்டைல் கலத்தப்பம் வந்து ரொம்ப சூப்பராக மணமாக சுவையாக தயாராகிருச்சு. இதை வந்து ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஸ்நாக்காக செஞ்சு தாங்க, விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது பார்க்கவே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல தேன் கூடு மாதிரி இருக்குல்ல. இதை பிச்சு பார்க்கும்போதும் நல்லா லேயர் லேயராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன். கட்டாயம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்களோட ஃபீட்பேக்கே மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.